சில விருந்துகளுக்கு கிட்டத்தட்ட 67 வருடங்களாக கோவையின் மிகப்பெரிய பிரபலங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கட்டி காத்த இந்த நன்னெறிக்கழகம் GKS அவர்கள், எண்ணம் அவர்களால் ஆராதிக்கப்பட்ட இந்த நன்னெறிக்கழகம் வருடா வருடம் தமிழ் நெறி செம்மல் விருதை வழங்குவதுண்டு ஆண்டு விழாவிலே. இந்த ஆண்டு தமிழ்நெறி செம்மல் விருதுடன் சேர்த்து நூல் நெறி செம்மல் என்ற விருதையும் கலந்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்தோம். இரு பெரும் ஆளுமைகள் கோவையிலே, ஒருத்தர் விஜயா வேலாயுதம், கிட்டத்தட்ட 45 வருடங்களாக தமிழகத்தின் அத்தனை மூலை முடுக்குகளில் இருக்கின்ற எழுத்தாளர்கள் அனைவரையும் அறிந்தவர், வாசகர்களையும் அறிந்தவர். அத்தகைய ஒருத்தருக்கு நூல் நெறி செம்மலையும் திரு சிதம்பரநாதன் அவர்கள் கடந்த 50 வருடங்களாக அருட்செல்வருடன் பயணித்தவர். அத்தகைய ஒரு மிகச்சிறந்த ஆளுமைகள் இருவருக்கும் இந்த விருதை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்தோம். அந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக எங்கள் தலைவர் திரு பத்மநாபன் அவர்களை அழைக்கிறோம். ஒரு பாரம்பரியமான குடும்பத்தைச் சேர்ந்த திரு பத்மநாபன் இப்பொழுது நம்மிடையே வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிறார்.
அன்பே சரணம், குருவே சரணம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நன்னெறி கழகத்தின் 66 ஆண்டு விழா மற்றும் விருது வழங்கும் விழாவுக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இரு கரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். குறிப்பாக இன்றைய எங்களுடைய அழைப்பை ஏற்று விருதை ஏற்றுக்கொண்ட இரு பெரும் முக்கிய ஆளுமைகள் திரு விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களையும் திரு கவிஞர் ஐயா சிதம்பரநாதன் அவர்களையும் ஆகியோர் எங்களுடைய நன்னெறி கழகத்தின் சார்பாகவும் தலைவரின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று இவ்வருகைக்கு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் என்று குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஐயா வணக்கம். இந்த விழாவுக்கு தலைமை தாங்க ஒத்துக்கொண்ட எங்களுடைய முன்னாள் மேலாளர் தலைவர் சிறந்த எழுத்தாளர் பேச்சாளருமான திரு ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மூத்த எழுத்தாளர் திரு நாஞ்சில்நாடன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வது பெருமிதம் கொள்கிறோம். மற்றும் நமது நம்பிக்கையின் ஆசிரியருமான சிறந்த பேச்சாளருமான திரு மரபின் முத்தையா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதில் பெருமை அடைகிறோம். மற்றும் வைஸ் பிரசிடென்ட் செக்ரட்டரி அவர்களையும் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்களையும் ஆஃபீஸ் பேரர்ஸ் அவர்களையும் இங்கு கூடியிருக்கின்ற சில முக்கிய பெருமக்கள் அவர்களையும் திரு பாலண்ணா அவர்களையும் திரு இங்கு சிறப்புற்ற வாழ்த்து ஐயா வணக்கம். மற்றும் திரு GD Gopalakrishnan அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.